தாத்தா வணக்கம். அது இந்த உப்பு உற்பத்தி எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எனக்கு நான் சின்னதுலேருந்து நான் உப்பு 15 வயசுலேருந்து நான் அந்த உப்பு வாரிட்டு தான் இருக்கேன்.
ஓகே. உங்கள் பேர்? பாடிட்டு இருக்கேன். உங்கள் பேர் தாத்தா?
ஆமாம், என் பேர் கணேசன்.
இங்கே தான் இருப்பீங்க?
ஆமாம், நான் வேலைக்காட்டில் இருப்பேன். வேலை காலையில் தான் வருவேன்.
Okay okay okay. இது உப்பு எப்படி உற்பத்தி பண்ணுவான்னு சொல்கிறீங்களா?
ஆ சொல்லுங்கள்.
ஆ வாங்க வாங்க தாத்தா. இது எதுக்கு தாத்தா?
இல்லை, இதான் வாடுற பலவை.
வாடுற பலகையா?
பலவை. ஆமாம்,
சரி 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 சரி. எப்படி வருவீங்க?
இப்படி இப்படி இந்த இடத்துல இப்படி உப்பு இப்படி கிடக்குன்னா இப்படி இப்படி கூட்டுவோம். இப்படி கூட்டி போட்டில் போட்டு இப்படி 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 வரும்போது இப்படி
ஓகே, வாரி காட்டுங்க. ஆ ஆ, எப்படி வாருவீங்களோ? ஆண் பாத்தி பெண் பாத்தின்னு சொல்லுவாங்களா, அது எப்படி?
ஆண் பாத்திக்கு இதான் பெண் பாத்தி.
சரி,
ஆண் பாத்திக்கு தான் தொட்டா அந்த அங்கே இருக்கு.
எப்படி கண்டுபிடிப்பீங்க ஆண் பாத்தி பெண் பாத்தின்னு?
இது முன்னால ஆண் பாத்தி பெண் பாத்தின்னு தொலி வச்சிருந்துருக்காங்க. இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே தப்போம்.
சரி, தெப்பம்.
ஆமாம்,
அது எப்படி? இது பெண் பாத்தியில தான் உப்பு வருமோ?
உப்பு வரும்.
Okay okay. ஆண் பாத்தி எப்படி இதும்பீங்க, கண்டுபிடிப்பீங்க?
அது தண்ணி டிகிரி ஒன்று ஒன்று விட்டு ஒன்று டிகிரி ஏறி வருதுன்னா அது ஆண் பாத்தி.
ஓகே. உப்பு எத்தனை டிகிரியில் உற்பத்தி ஆகும்?
24 வந்தாப்ப தான் உற்பத்தி ஆகும்.
Okay okay. எத்தனை நாள் ஆகும் உப்பு உற்பத்தி ஆக?
உற்பத்தியாக 3 நாள் ஆகும்.
3 நாள்.
ஆமாம், இந்த வாரம் நேற்று வாரணும்.
ஃபர்ஸ்ட் நாள் அங்கே. சரி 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 சரி.
இந்த வெள்ளை வச்சுட்டான் பார்த்தீங்களா? இது இப்போ மோந்து பார்த்தா 24 இருக்கும்.
20 நாளா?
24 இருக்கும் டிகிரி.
டிகிரி 24 இருக்கும்.
ஆமாம், வந்துடும் வந்துடும்.
ஆனால் 3 நாளில் வந்துடும் உப்பு. அது இப்போ ஒரு பாத்திரம் எவ்வளோ உப்பு கிடைக்கும்?
இந்த இருக்குல்ல விழுதான்.
இவ்வளோ தான் உப்பு கிடைக்கும்.
இது இது இன்னும் இதோட ஏறும்.
ஒரு நாள் உப்பு.
ஒரு நாள் உப்பு இதோட ஏறும்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் உப்பு கிடைக்கும்.
ஆமாம்,
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ உப்பு இதில் இதுவாங்க? எத்தனை கிலோ ஒரு பாத்தியில் எடுப்பாங்க?
பாத்தியில் வந்து உங்களுக்கு இப்போ இது திடீர்னு நேற்று வரணும். இது அடுத்த வேலைக்கிழமை தான் இது வாரத்துக்கு வரும்.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ.
இப்போ நேற்று வாரத்துக்கு பார்த்தீங்களா, அடுத்த வேலைக்கிழமை இது வாரத்துக்கு வரும்.
சரி. ஆ. ம்.
6 நாளைக்கு இருக்கும்.
எப்படி செக் பண்ணுவீங்க? அந்த டிகிரி காப்பி வச்சுருக்கீங்களா?
டிகிரி இருக்கு.
அது இருக்குதா, கட்டலாமா?
அது அங்கே செட்டுக்குள்ள இருக்க பூட்டியில் வச்சாங்க.
பூட்டி வச்சுட்டாங்களா? சரி ஓகே. அந்த டிகிரி வச்சு செக் பண்ணுவீங்க.
செக் பண்ணும்.
சரி சரி.
அதாவது டிகிரி அங்கிருந்து 1 2 3 5 6 7 8 இதில் வந்து அந்த வால் இறங்குது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதில் 15 டிகிரி வரும்.
உப்புலாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க?
இந்த இப்படிதான் போட்டு அந்த இந்த பண்டல் போடுறாங்கல்ல, இதே மாதிரி சேல்ஸ் பண்ணி அவங்க கடைகளுக்கு போவோம்.
ஆமாம், டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
டைரக்டாக அந்த
சரி சரி. பாக்கெட் எவ்வளோன்னு விற்கிறாங்க?
ஆயிட்டு அது பண்டல் பொறுத்து பண்டல் எவ்வளோன்னு கொடுக்குறது நமக்கு தெரியும்.
சரி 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 ஐயா, ரொம்ப நன்றி.
சரி, வணக்கம்.
Okay okay okay.
உப்பு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 அல்லது 3 நாள் ஒரு உப்பு வந்து உற்பத்தி ஆகும். அந்த உப்பெல்லாம் மொத்தமாக சேர்த்து இங்கே ஒரு செட்டு அமைச்சிருப்பாங்க. அந்த செட்டில் கொண்டு போட்டுருவாங்க. அதுக்கு மறுவு அங்கே லோக்கல் வியாபாரிகள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து டைரெக்டாக இங்கே வந்து உப்பை விலை பேசிடுவாங்க. இவ்வளோ ரூபா தரோம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக விலை பேசி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்க வியாபாரி வந்து டைரெக்டாக அசைன் பண்ணுவாங்க. ஒரு 2-3 வேலையாட்களை கொண்டு விட்டு பேக்கேஜ் பண்ணுறதுக்கு, அங்கே வச்சே பேக்கேஜ் பண்ணுறதுக்கு போடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கிலோ பேக்கு அது ரெடி பண்ணிடுவாங்க. ஒருத்தங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பை வந்து பேக்கெட்டில் அடைப்பாங்க. ஒருத்தங்க வந்து ஒட்டி, இன்னொருத்தங்க வந்து 25 25 கிலோ பேக்காக அடுக்கி மொத்தமாக அதை பேக்கேஜ் பண்ணி அதை சேர்த்து வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு சம்பளம் எப்படின்னா, இவங்க எவ்வளோத்துக்கு பேக்கேஜ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்றாப்புல தான் இவங்களுக்கு சம்பளம் வந்து கொடுப்பாங்க. பெண்களுக்கு வந்து 400 ரூவா வரை கிடைக்கும். ஆண்களுக்கு வந்து 600 ரூவாலேருந்து 800 ரூவா வரை கிடைக்கும். இதுதான் இவங்களோட பேக்கேஜ். இப்படி மொத்தமாக அடுக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தமாக வந்து இப்படி தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. கடைசியாக வியாபாரிகள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.